أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وصلى الله تعالى وسلم تسليما كثيرا أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا وقال تعالى يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون وقال تعالى يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار على وجه أرضال نهر التنبليون ماهي الله من بيريكم دعا ربكم بي ستية تودر سنمار كفوغة يمويري لهم கண்மணி நாயகம் செல்லவோம் அழைந்து வசல்லம் அன்னவர்கள் மேலும் அன்னவர்களின் வாழ்க்கை அடிச்சோடுகளை அதுவும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் தாபியல்கள் மற்றும் தபால் தாபியல்கள் முக்மியான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் அவ்வாஹின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒன்று சேர்ந்திருக்கின்ற அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படி இருக்கின்ற விடயங்களை எங்களால் முடியுமான அளவு எடுத்து நடந்தும் எந்த விடயங்களை எல்லாம் விட்டும் தவிர்த்து கொள்ளுமாறு எங்களுக்கு ஏவினார்களோ அந்த விடயங்களை விட்டும் முற்றும் முழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன் இந்த புத்துபாவை ஆரம்பிப்பதற்கு முன் இரண்டு விடயங்களை ஞாபகப்படுத்தி விட்டு ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன் அந்த வகையில் முதலாவது விடயமாக இஷ்டத்தில்லாத கை சுமாக்கும் நீ எங்கிருந்த போதிலும் அவ்வாவுமை அஞ்சிக்கொள் இரண்டாவது விடயம் நபி சொல்லவா செல்லம் அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டால் நபி சொல்லவாழின் வசல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லக்கூடிய நன்மக்களாக நாங்கள் மாற வேண்டும் கண்ணியத்துக்குரிய பெரியார்களே சகோதரர்களே அவ்வாறு நல்லடியார்களே இந்த ஹொதுபாவில் இணை வைத்தலும் அதனுடைய விபரீதமும் என்ற தலைப்பில் சில விடயங்களை கூறிச் செல்லலாம் என்று நினைக்கின்றேன் இணை வைத்தல் என்று சொல்லும் போது நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் இணை வைத்தல் என்றால் என்ன இணை வைத்தலை பற்றி தாராவும் அவனுடைய செல்லவாவும் அடங்கி செல்லும் அவர்களும் என்ன சொல்லி இருக்கின்றார்கள் இணை வைத்தலினுடைய வகைகள் என்ன இந்த இணை வைத்தலின் வெளிப்பாடுகள் என்ன இணை வைத்தலின் விபரீதம் என்ன இந்த இணை வைத்தல் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எவ்வாறு அதனை தடுத்துக் கொள்வது என்பதை எல்லாம் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரிய பெரியார்களே சகோதரர்களே அவ்வாஹே நல்லடியார்களே இணைவை முதலாவதாக நாங்கள் இணை வைத்தல் என்றால் என்ன என்று பார்க்கும் போது வணக்க வண வணக்கத்துக்கு தகுதியானவன் தாழா மாத்திரம் வணக்கத்தை அவ்வாவுக்காக வேண்டி நாங்கள் செய்யாமல் வேறு ஒருவருக்காக அதாவது அல்லா வணங்காமல் நாங்கள் வேறு ஒரு நபரையோ அல்லது வேறு ஒரு பொருளையோ நாங்கள் வணங்கினால் இணை வைத்தல் என்று சொல்லப்படும் இஸ்லாத்தில் இந்த இணை வைத்தல் பெரும் பாவங்களில் ஒன்றாக நபிசெல்லம் என்று செல்லும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் அல்லா முத்தான திருமறையாமல் போவான் கூறும்போது லுக்மா ஆயுன் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தில் ஒன்று யா குனை என் அருமை மகனே லா ஷீக் பில்லா அல்வாஹு குனி இணை வைக்காதே இன்ன ஷிர்கள் அகுல் நிச்சயமாக இந்த இணை வைத்தல் என்பது பெருமொரு அநீதியாக இருக்கின்றது தனியை துப்புறியோவரை அல்வாவுன் நெல்லடியாக இல்லை அல்வாமு தாலா அவனை திருமறையாமல் குரஹானில் கூறிவிட்டான் இந்த இணை வைத்தல் ஒரு பெரும் பாவங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது கண்ணியத்துக்குரியவர்களே அவ்வாஹி நல்லடியார்களே மேலும் அவ்வாஹு தாரா இந்த இணை வைத்தலை பற்றி அவர் கூறும் போது நிச்சயமாக அவ்வாஹு தாரா இணை வைத்ததை மன்னிக்க மாட்டார் இணை வைத்தால் அவ்வாஹு தாரா மன்னிக்க மாட்டார் வயது சிறுமா தூணதாலி கலிமயேஷா இணை வைத்தல் அல்லாத வேறு பாவங்களை அவ்வாவுத்தான அவன் நாடியவர்களுக்கு மன்னிப்பான் தன்யத்துக்கு அவ்வாமி நல்லடியார்களே இந்த இணை வைத்தல் என்பது மன்னிப்பு வழங்கப்படாத ஒரு பாவமாக இருந்து கொண்டிருக்கின்றது இந்த இணை வைத்தலை பற்றி நபிசல்லம் செல்லம் அவர்கள் கூறும்போது மண்மானார் யார் ஒருவன் இணை இணை வைத்த நிலையில் மரணிக்கின்றானோ அவன் நரகில் நுழைவான் தண்ணியத்துக்குரியவர்களே அவ்வாங்கி நல்லே மேலும் இணை வைக்காத நிலையில் நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியத்திற்கு செல்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு செயல் இந்த இணைவை நாங்கள் அவ்வாங்கை இந்த உலகத்தில் வாழும் போது நாங்கள் அவ்வாங்குவை வணங்காமல் வேறு ஒரு நபரை நாங்கள் வணங்குவோமாக இருந்தால் அல்லது வேறு ஒரு பொருளை நாங்கள் வணங்குவோமாக இருந்தால் கண்ணியத்துக்குரிய அவ்வாறியும் நல்லடியார்களே அந்த நிலையில் நாங்கள் மரணிப்போமாக இருந்தால் அல்லாஹு தாயங்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் கண்ணியத்துக்குரிய அவ்வாறு நல்லடியார்களே அடுத்த விடயமாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த இணை வைத்தலினுடைய வகைகள் இந்த இணை வைத்தலை இரண்டு வகைகளாக பிரித்திருக்கின்றார்கள் அஷ்விற்குள் அக்பர் அஷிற்குள் அசதர் பெரிய இணை வைப்பு சிறிய இணை வைப்பு பெரிய இணை வைப்பு என்று சொல்லும் போது வணக்கத்தில் வணங்கும் போது அவ்வாறுமை வணங்காமல் வேறு ஒரு நபரை வணங்குவது அல்லது வேறு ஒரு பொருளை வணங்குவது உதாரணமாக சொல்ல போனால் சிலைகளை வணங்குவது இந்த ஷிர்குல் அக்பர் ஒரு மனிதன் செய்வானாக இருந்தால் இஸ்லாமத்திலிருந்து அந்த மனிதனை வெளியேற்றிவிடும் இந்த அசிற்புல் அக்பர் இஸ்லாமத்திலிருந்து ஒரு மனிதனை வெளியேற்றிவிடும் அவனை முஸ்லீம் என்று சொல்ல இயலாது நல்லடியார்களே இது பெரும்பாவங்களில் ஒன்றாக கருதப்படும் ஆனால் வணக்கத்தில் அல்ல ஒரு மனிதன் வணங்கும் போது அவ்வாவுக்காக வேண்டி வணங்காமல் வேறு ஒரு நபரை வணங்குவது பெரிய இணை வைப்பு ஆனால் அசிற்புல் அசுகர் என்று சொல்லும்போது போது எங்களை பார்க்கக்கூடியவர் ஒரு தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் நோன்பாளி என்று சொல்ல வேண்டும் இவர் ஹாஜியார் என்று சொல்ல வேண்டும் புக மக்களினுடைய புகழை பெறுவதற்காக வேண்டி ஒரு வணக்கத்தில் ஈடுபடுவாராக இருந்தால் அது சிற்புல் அசோகர் சிறிய இணைவைக்கு என்று சொல்லப்படும் தன்னியத்துக்குரியவர்களை அல்லாஹும் நல்லடியார்களே இந்த சிறு குலாசுகள் சிறிய இணைவைப்பு இஸ்லாத்தை விற்றும் வெளியேற்றாது தன்னியத்துக்குரியவர்களை அல்லாஹும் நல்லடியார்களே அடுத்ததாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் இணை வைத்தலினுடைய வெளிப்பாடுகள் இணைவைத்தலின் வெளிப்பாடுகள் என்ன முதலாவதாக கொள்கையில் இணை கொள்கையின் ஊடாக வெளிப்பாடு வணங்க வணங்குவதற்கு தகுதியானவன் அவ்வா ஒருவன் மாத்திரம் அதை நாங்கள் முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் வணங்குவது வணங்குவதற்கு தகுதியானவன் அவ்வாஹ் அவனுக்கு இணையாக நாங்கள் வேறு ஒருவரை வணங்குவது அதாவது எங்களுக்கு ஒரு தேவை ஏற்பட்டால் நாங்கள் அந்த தேவையை அவ்வாவுனிடம் கேட்காமல் வேறு ஒருவரின் உதவியை வேறு ஒருவரிடம் சிலைகளிடம் கேட்பது வேறு ஒருவரிடம் கேட்பது இதனை இது நம்ம கொள்கையினூடாக வழிப்பாடுகள் இரண்டாவதாக வணக்க வழிபாடுகளில் வணக்க வழிபாடுகளில் வெளிப்படும் வணக்கத்தை அல்லாஹுக்கும் நாங்கள் செலுத்த வேண்டும் அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் இருக்க வேண்டும் மற்றவர்களுக்காக வேண்டி எங்களுடைய வணக்கத்தை நாங்கள் செய்வோமாக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது பயனற்றதாகிவிடும் நீங்கள் இணை வைத்தாலும் உங்களுடைய நல்லடியார்களே அதாவது எங்களுக்கு ஒரு தேவை ஏற்பட்டால் அதாவது எங்களுக்கு ஒரு வருத்தம் ஏதாவது ஒரு நோய் வந்தால் நாங்கள் ஒரு அவுளியாரனுடைய கபுரடிக்கு சென்று அந்த நோய் நிவாரணிக்காக வேண்டி வேண்டுதல் அவரிடத்தில் கேட்டல் இதனை அஷிர்குல் அழிவாதா வணக்கத்தில் ஏற்படுத்த வெளிப்படக்கூடிய இணை வைப்பு அதே போன்று அஷிர்கு நீயா எங்களுடைய நோக்கத்தில் இணை வைப்பு எங்களுடைய நோக்கத்தில் இணை வைப்பு என்று சொல்லும்போது வணக்கங்களை அல்வாஹுக்கும் மட்டும் செய்யாமல் பிற மக்களை கவர்வதற்காக வேண்டி எங்களை புகழ வேண்டும் எங்களுக்கு இவர்கள் இவர் இவ்வாறு சொல்ல வேண்டும் ஒரு மனிதன் தொழுதால் இவன் தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழுதல் ஒரு மனிதன் தர்மம் செய்தால் இவன் கொடையாளி என்பதற்காக வேண்டி தர்மம் செய்தார் இதெல்லாம் வந்துக்கிட்டு கொள்கை அதாவது நோக்கத்தின் ஊடாக வெளிப்படக்கூடியது கண்ணியத்துக்குரியவர்களை அவ்வாங்கி நல்லடியார்களே இந்த இணைவைத்தினுடைய விபரீதங்களை பற்றி நாங்கள் பார்க்கும் போது முதலாவதாக இந்த இணை வைத்தல் மன்னிப்பு வழங்கப்படாத ஒரு பாவமாக இருந்து கொண்டிருக்கின்றது இஸ்லாத்தில் மன்னிப்பு வழங்கப்படாத ஒரு பாவம் என்று சொன்னால் அது இந்த இணை வைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது அல்லாஹு திருமறையாமல் பகானில் போரிவிட்டான் நிச்சயமாக அல்லாஹு தாலா இணை வைத்தால் அந்த மனிதனை மன்னிக்க மாட்டான் இணை வைத்த நிலையில் மரணிப்பானாக இருந்தால் அந்த அடியானுக்கு நிரந்தரமான தண்டனை வழங்கப்படும் தன்யத்துக்குரியவர்களே அல்லாஹின் நல்லடியார்களே இரண்டாவது இஸ்லாமிய கொள்கையிலிருந்து எங்களை வெளியேற்றிவிடும் அதாவது பெரிய இணை வைப்பு அஷிற்குல் அக்பர் ஒரு மனிதன் செய்வானாக இருந்தால் இஸ்லாமிய இருந்து அந்த அடியானை வெளியேற்றிவிடும் மூன்றாவதாக எங்களுடைய நச்செயல்கள் பாராக்கிவிடும் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் நல்ல அமல்களை நச்செயல்களை செய்து வருகின்றான் ஒரு கட்டத்தில் அந்த அடியான் இணை வைப்பானாக இருந்தால் அவன் ஏற்கனவே செய்த அத்துணை நல்ல அமல்களும் நச்செயல்களும் பாராகிவிடும் லைன் அஷ்ரத்த லயம்படுக்க இந்த சிறுக்கினூடாக நாங்கள் செய்த அத்துணை நல்ல நல்ல செயல்களும் பாராகிவிடும் நாங்கள் நஷ்டவாிகளில் ஒருவராக நாங்கள் மாறிவிடுவோம் தனியை தூக்கியவர்களை அவ்வாறு நல்லடியார்களே நரகத்தில் நிரந்தரமான தண்டனை வழங்கப்படும் நரகத்தில் நிரந்தரமான தண்டனை வழங்கப்படும் நபிசல்லு அலி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் யார் ஒருவன் இந்த உலகத்தில் வாழும் போது அல்லாஹுக்கோ இணை வைத்த நிலையில் வைத்த நிலையில் அல்லாஹுவை சந்திக்கின்றானோ அவன் நரகம் நுழைவான் அதே போன்று இணை வைக்காத நிலையில் அல்லாஹுவை சந்தித்தால் அவன் சொர்க்கம் நுழைவான் என்று அல்லாஹினுடைய தூதர் செல்ல அல்லாஹும் வசல்லம் அவர்கள் கூறினார்கள் தனியத்துக்குரியவர்களை அவ்வாறு நல்லார்களே இந்த ஷிர்கினுடைய வகைகளையும் இந்த ஷிர்கினுடைய விபரீதங்கள் வெளிப்பாடுகள் எங்களிடத்தில் இருக்கின்றதா என்று நாங்கள் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும் இன்று எத்தனையோ பேர் ஒரு காரியத்தை செய்யும் போதோ ஒரு விடயத்தை செய்யும் போதோ இது இணை வைத்தல் என்று அவர்களுக்கு தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இன்று எத்தனையோ பேர் எங்களுடைய ஊரிலும் சரி வெளி ஊர்களிலும் சரி தனக்கு ஒரு தேவை ஏற்பட்டால் கபுரடிக்குச் செல்வது அதுவும் ஒரு இணை வைப்பு என்று தெரியாமல் செய்யக்கூடிய பலர் என்று இருந்து கொண்டிருக்கின்றார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹின் நல்லடியார்களே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எந்த விடயங்கள் எல்லாம் நபிசல்லம் அவர்களும் அல்லாஹும் செய்யும்படி எங்களுக்கு ஏவினார்களோ அந்த தான் நாங்கள் செய்கின்றோமா அல்லது அவர்களுக்கு மாற்றமாக நாங்கள் செய்கின்றோமா நாங்கள் வணங்கக்கூடியது வணங்கும் போது நாங்கள் அவ்வாவுக்காக வேண்டித்தான் நாங்கள் வணங்குகின்றோமா அல்லது வேறு ஒருவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் வணங்குகின்றோமா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் ஒரு மனிதன் நல்ல அமல்களை செய்யும் போது அவனுடைய உள்ளத்தில் ஒரு சிறிய அளவு வேறு ஒருவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ற எண்ணம் வந்துவிட்டால் அவனுடைய அமல் மொத்தமாக பாராகிவிடும் கனியத்துவர்களே அல்லாஹிய நல்லடியார்களே இந்த நிலையில் இருந்து எங்கள் அனைவரை நாங்கள் அனைவரும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் இந்த நிலை எங்களிடத்தில் இருக்கின்றதா இதனை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றதா என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆராய வேண்டும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் தூங்கும் என்று நாங்கள் செய்த காரியங்கள் என்னென்ன விடயங்கள் நாங்கள் செய்தோம் இதில் எத்தனை விடயங்கள் எங்களுக்கு கூறியபடி நாங்கள் நடந்திருக்கின்றோம் அவர்கள் எங்களுக்கு ஏவின விடயங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம் அதே போன்று அல்லாஹுக்காக தடுத்த விடயங்கள் எந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் செய்திருக்கின்றோம் நபிசெல்லல்லாஹோறை இவர் செல்லம் அவர்கள் தடுத்த விடயங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று பார்த்து அவர்கள் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் இந்த உலகத்தில் வாழும்போது நாங்கள் பாவம் மன்னிப்பு தேடாவிட்டால் இணை வைத்த ஒருவர் இந்த உலகத்தில் வாழும்போது அல்லாஹ் முதத்தில் மனம் வருந்து பிரார்த்தனை செய்யாவிட்டால் கண்ணிய சுக்கிரியர்களே அல்லாவின் நில்லறையார்களே அவருடைய நிலை மோசமானதாக இருக்கும் நாளை மறுமையில் அவர் நஷ்டவாதியாக இருப்பார் அவர் செய்த அமல்கள் அத்துணையும் பாராகிவிடும் அவர் நரகத்தில் போடப்படுவார் தண்டனை வழங்கப்படும் அவருக்கு தனியர்களே அவ்வாறின் நல்லடியார்களே இந்த இணை வைத்தலினுடைய இந்த இணை வைத்தலில் இருந்து என்னையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் தங்களுக்கு தெரிந்த எங்களுடைய சகோதரர்கள் செய்து கொண்டிருப்பார்கள் உங்கள் கண் எத்தனையோ பேர் செய்வார்கள் அதனை நாங்கள் தடுக்க வேண்டும் நாங்கள் இணை வைக்கக்கூடியவர்களை பார்த்து அவர்களை தடுக்காவிட்ட கண்ணிய சுக்கரிய நல்லறியார்களே மன்ற முன்கரன் பல் உதயிர் வேதியை நீங்கள் ஒரு கண்டால் உங்களுடைய கையால் தடுங்கள் உங்களுடைய நாவினால் அதுவும் ஏறாவிட்டால் நீங்கள் அதை விட்டு விளைவிடுங்கள் என்று நெசல் உவரை அவர்கள் சொன்னார்கள் தனியத்துக்கு அகுவாமி நல்லறியார்களே இன்று எங்களுடைய குடும்பத்திலும் சரி எங்களுடைய அண்டை வீட்டிலும் சரி எங்களுடைய நண்பர்களில் எத்தனையோ பேர் இந்த இணை வைப்பில் மூழ்கி இருக்கு மூழ்கி இருக்க காண்கின்றோம் அவர்களுக்கு நாங்கள் புத்திமதி சொல்லி அவர்களை அல்லாஹினுடைய வழியில் அல்லாவினா பாதையில் நாங்கள் இழுக்க வேண்டும் அவர்களை அல்லாஹின் இந்த இணை வைத்தலை பற்றி அவர்களுக்கு எடுத்து கூறி அவர்கள் அல்லாவிடத்தில் பாவம் மன்னிப்பு தேட வேண்டும் இந்த இணை வைத்தல் இஸ்லாத்தில் பெரும் பாவங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது

கண்ணியத்துக்குறே அவ்வாவி நல்லடியார்களே இந்த இணை வைப்பில் இருந்து நாங்களும் பாதுகாத்து எங்களுடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பதற்கு எல்லாம் வல்ல வல்லாம்

அவனுடைய தூதர் செல்லும் அரைவர் செல்லும் அவர்களும் என்ன கூறியிருக்கின்றார்கள் இந்த இணை வைத்தலனுடைய வகைகள் என்ன இந்த இணை வைத்தலின் வெளிப்பாடுகள் இந்த இணை வைத்தலின் விபரீதங்கள் என்ன என்பதை முதலாவது சொத்துவாக நாங்கள் பார்ப்போம் இப்போது இணை வைத்தலின் இந்த இணை வைத்தலை நாங்கள் எவ்வாறு நாங்கள் தடுத்துக் கொள்வது எங்களுடைய வாழ்க்கையில் இந்த இணை நாங்கள் எவ்வாறு நாங்கள் தடுத்துக் கொள்வது முதலாவது நாங்கள் செய்ய வேண்டிய விடயம் எங்களுடைய கொள்கையை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும் நாங்கள் உறுதியாக நாங்கள் இருக்க வேண்டும் வணங்குவதற்கு தகுதியானவன் அவ்வா மாத்திரம்தான் வேறு ஒருவரையும் நாங்கள் வணங்கக்கூடாது வணங்கவும் முடியாது கண்ணிய சுக்கிரர்களே நல்லடியார்களே இந்த கொள்கையில் நாங்கள் இருக்கும் காலமெல்லாம் நாங்கள் ஒரு போதும் நாங்கள் இணை நாங்கள் நினைத்து கூட பார்க்க மாட்டோம் ஏனென்று சொன்னால் வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரம்தான் அல்லாவுமை நாங்கள் வணங்கினால் நாங்கள் எவ்வாறு வேறு ஒருவரை வணங்கப் போகின்றோம் எவ்வாறு வேறு ஒரு பொருளை நாங்கள் வணங்கப் போகின்றோம் எங்களுக்கு தெரியும் வணங்குவதற்கு அல்லாஹ் மாத்திரம்தான் நல்லடியார்களே இரண்டாவது விடயம் எங்களுக்கு இஸ்லாமிய அறிவை நாங்கள் பெற்றிருக்க வேண்டும் அதாவது அல் குரான் சுன்னா இரண்டையும் நாங்கள் படித்து அதில் கூறப்பட்டுள்ளவாறு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் சுன்னா படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து எடுத்துச் செல்வோம் என்று சொன்னால் சுன்னாவிலும் இணை வைக்கும்படி நல்லடியார்களே அல் குர்ஆனையும் சுன்னாவையும் முழுமையாக படித்த ஒரு மனிதர் ஒரு போதும் அல்லாஹூக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்க இணையாக கொண்டு வர மாட்டார் வணக்கங்களிலும் சரி அவருடைய நோக்கத்திலும் சரி அவருடைய அபிவாதத்திலும் சரி எந்த ஒன்றிலும் அல்லாஹுக்கு இணையாக எதையும் கொண்டு வர மாட்டார் அதே போன்றோ எங்களுடைய நோக்கங்களை நீயத்துகளை சரியான முறையில் நாங்கள் வைக்க வேண்டும் ஒரு மனிதன் கொலை வந்தால் அந்த மனிதனுடைய நீயச்சி எவ்வாறு இருக்க வேண்டும் நான் அல்லாமுக்காக வேண்டி தொழுகிறேன் அவருடைய சிந்தனை நான் அல்லஹோடு அல்லாவோடு தொடர்பு கொள்ள வந்திருக்கின்றேன் எங்களை யாரு பார்த்தாலும் பரவாயில்லை யாரு வேண்டாலும் பார்க்க வேண்டும் யாரு பார்த்தாலும் பரவாயில்லை என்ற நீயத்தோடு அவர் அவனுடைய விவாதத்தை செய்ய வேண்டும் அவர் ஒரு மனிதன் ஹச்செய்யப் போகின்றான் என்றால் அந்த மனிதனை ஹாஜியார் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த மனிதன் ஹச் செய்யக்கூடாது நான் அவ்வாங்கை வணங்கப் போகின்றேன் அவ்வாவுக்காக வேண்டி என்னுடைய பயணம் அவ்வாவுக்காக வேண்டி இருக்கின்றது என்று அந்த மனிதனுடைய நீய சரியான முறையில் இருக்க வேண்டும் அவரை ஹாஜியார் என்று சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை என்று அவர் நீய தேய்க்க வேண்டும் தனியத்துக்குரியவர்களை அவ்வாவின் நிலையார்களே இரண்டாவது மூன்றாவதாக தொடர்ச்சியாக நாங்கள் அவ்வாவிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் யா யாவ்லா என்னை இந்த இணை வைப்பிலிருந்து என்னை பாதுகாத்து விடு யாவா இந்த இணை வைப்பின் பக்கம் என்னை நிறுந்த விடாதே இந்த இணை வைப்பு என்னிடத்தில் இருந்தால் என்னை விடு என்று அந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனைவரும் அவ்வாங்கிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் ஒவ்வொரு தொழுகையிலும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் தனியத்துக்குரிய அவ்வாங்க நல்லடியார்களே ஒரு மனிதன் இணை இருந்தால் அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது அவனுடைய அவன் வழங்கக்கூடிய ஏற்றுக்கொள்ளப்படாது ஏற்றுக்கொள்ளப்படாது அவனுடைய பேர் அதிக அளவு தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அவர்களுடைய ஜக்கா ஏற்றுக்கொள்ளப்படாது கண்ணிய சுக்கிரியர்களை அவ்வாறு நல்லடியார்களே இதன் ஊடாக அவர்கள் பல இடங்களில் நஷ்டப்படுவார்கள் நஷ்டமடையக்கூடிய இடங்கள் பல இடங்கள் இருக்கின்றது ஒரு மனிதன் சக்கா கொடுத்து இந்த உலகத்தில் இணை வைத்து அவன் மரணிப்பானாக இருந்தால் அவனுடைய நேரத்தில் அவன் நஷ்டம் அடைவான் சகராத்துடைய நேரத்தில் ஒவ்வொருவரும் மன்றாடக்கூடிய ஒரு விடயம் என சாழ்வீன் எனக்கு ஒரு கால அவகாசம் தான் நான் சதக்கா செய்து விட்டு நல்லவர்களாக மாறிவிடுகிறேன் இந்த உலகத்தில் போது சதக்கா செய்து இந்த உலகத்தில் வாழும் போது இருக்கக்கூடிய செல்வத்தை அல்லாவினுடைய பாதையில் செலவு செய்த ஒரு மனிதன் அந்த இடத்தில் சக்கராத்துடைய நேரத்தில் அல்லாஹுவிடம் மன்றாட மாட்டான் ஆனால் இந்த உலகத்தில் வாழும் போது தன்னுடைய செல்வத்தை அல்லாஹினுடைய பாதையில் செலவு செய்கின்றான் ஆனால் ஒரு இடத்தில் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டான் என்று சொன்னால் சக்கராத்துடைய நேரத்தில் அவன் நஷ்டம் அடைவான் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹின் நல்லடியார்களே இந்த உலகத்தில் வாழும் தங்களுடைய வணக்கங்களை அல்லாஹுக்காக வேண்டி செய்யாமல் வேறு ஒருவருக்காக வேண்டி தன்னுடைய வணக்கங்களை செய்தால் கபரில் கேட்கக்கூடிய கேள்வி மன்ற பூக்க உன்னுடைய இரச்சகன் யார் என்று கேட்கப்பட்டால் அந்த இடத்தில் அந்த அரியான் பதில் சொல்ல மாட்டான் ஹாய் ஹாய் ராதி எனக்கு தெரியாது என்று கூறுவான் இந்த உலகத்தில் வாழும் போது அல்லாஹு தாலா அல்லாஹு தாலாவுக்கு வணக்கம் அல்லாஹு தாலாவை வணங்கி அல்லாஹ் தாரா எந்த எல்லாம் எடுத்து நடக்கும்படி கூறி இருக்கின்றானோ அந்த விடயங்களும் இணை வைக்காத ஒருவன் கேட்கக்கூடிய கேள்விக்கு என்னுடைய இரச்சகன் அல்லாஹ் என்று கூறுவான் தன்யத்துக்குரியவர்களை அல்லாஹூ நெல்லடியார்களே இன்று இந்த உலகத்தில் வாழும் போதோ இந்த இணை நாங்கள் பல இடங்களில் நஷ்டமடைய இருக்கின்றோம் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நாங்கள் நஷ்டமடையக்கூடிய இடங்கள் தன்ய சுக்குழ்களை அல்லாவின் நல்லடியார்களே இதிலிருந்து என்னையும் உங்களையும் அல்லாஹு தாரா பாதுகாக்க வேண்டும் எனவே இப்போது நாங்கள் இருக்கும் காலம் இதுக்கு போக நாங்கள் யாரு இருப்போம் யாரு இருக்க மாட்டோம் என்று தெரியாது இன்றிலிருந்து நாங்கள் எங்கள் நாங்கள் இணை வைப்பவராக இருந்தால் அவ்வாவிடம் பாவ மன்னிப்பு கோரி ஏனென்று சொன்னால் எந்த நேரத்தில் யாருக்கு மரணம் வரும் என்று தெரியாது பேசிக்கொண்டிருக்கும் போது எனக்கு மரணம் வரலாம் கேட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஒருவருக்கு மரணம் அடையலாம் அது தெரியாது கண்ணிய துக்குவர்களை அவ்வாறு நல்லா நாங்கள் நாங்கள் கேட்க வேண்டும் இந்த இணை வைப்பிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் நாங்களும் பாதுகாத்து எங்களுடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பதற்கு எல்லாம் இன்னொரு முன்கர் இவள் வகைக்கும் தகக்கரும் اذْكُرُوا اللَّهَ جليل الْجَبَّارِ يَذْكُرْكُمْ عَلَى نِعَمِهِ يَزِدُكُمْ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ <applause>